கிட்டத்தட்ட அனைத்து ஊடகங்களுமே இந்த தேர்தலில் பாஜக தான் ஆட்சிக்கு வருகிறது என்பதை உறுதிபட தெரிவித்துள்ளன. அதனால் modi செம்ம ஹாப்பி. அமித்ஷா இப்பொழுதிலிருந்தே ஆட்சிக்கு வந்துவிட்ட மிதப்பில் விருந்து ஏற்பாடுகளை தடபுடலாக செய்து வருகிறார். இந்த நிலையில் நரேந்திர modi யின் வயிற்றில் புலியை கரைக்கும் அளவிற்கு அமெரிக்க உளவுத்துறை அமைப்பான CIA ஒரு எக்ஸிட் போல் ரிசல்ட் வெளியிட்டுள்ளது. அந்த CIA result படி பாஜக கூட்டணிக்கு 145 முதல் 177 சீட் மட்டுமே கிடைக்கும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்த ரிசல்ட்டாக அறிவிக்காமல் மாநில ரீதியாக பாஜகவுக்கு எத்தனை சீட் கிடைக்கும் என்ற தகவலையும் CIA வெளியிட்டுள்ளது. அதன்படி மகாராஷ்டிராவில் மட்டுமே 22 முதல் 26 சீட் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவித்துள்ளது. பாஜக அதிகம் எதிர்பார்க்கும் உத்தரப்பிரதேசத்தில் 18 முதல் 23 தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் 3 முதல் 5 தொகுதிகள் வரையிலும் மட்டுமே கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் மரியாதைக்குரிய சீட் கிடைக்குமாம். இது தவிர நமது தமிழகத்தில் பாஜக கூட்டணிக்கு அதிகபட்சம் 7 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு குறித்து modi யிடம் தெரிவிக்கப்பட்டதும் கடும் கோபத்துக்கு ஆளானாராம். அவர்களால் அவர்களது நாட்டில் நடக்கும் தேர்தலையே சரியாக கணிக்க முடியவில்லை, அவர்கள் சொல்வது நிச்சயம் தவறாக தான் இருக்கும் என்று அமைதியாகிவிட்டாராம். இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.